வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 280 100, second trial number 154 217. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 18/4/2024. இன்றைக்கி result 444 254. ஓகேங்களா? 254க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். நேற்று வந்து நம்ம சூப்பராக கொடுத்தோம், இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு திட்டுன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு 5ஆம் நம்பர் வெற்றியை கொடுத்துருக்குது. மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்தாலும் 54 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்கன்னா சி போர்டில் 4ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் நம்ம டார்கெட் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி 3 டிஜிட் பார்த்தோன்னா இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. நேற்று வந்து பார்த்தோன்னா 0 20க்கு நம்ம வந்து 0 20 கொடுத்துருந்தோம் பிசி, ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து 3 டிஜிட் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. தொடர்ந்து ரெண்டாவது நாளாக நமக்கு அப்படி போயிருக்கு. இன்றைக்கி 254 அவங்க அடித்த result நம்ம 854 கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் தான் இன்றைக்கி நான் சொதப்பிட்டோம். பிசி வந்து நம்மளால் சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் ஏ போர்டில் சொதப்பினதால இன்றைக்கி 3 டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் 15 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அதேமாதிரி சி போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். 26 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து 4ஆம் நம்பர் தான் டார்கெட் பண்ணோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம பெண்டிங் டார்கெட்டில் சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் சி போர்டில் 4ஆம் நம்பர் நீங்கள் நம்ம டார்கெட் பண்ணதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க 254. நீங்கள் இதை எடுத்திருந்தனால 54 அப்படிங்கிற பிசி வந்து சூப்பராக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை my target இதை எடுத்திருந்தாலும் 54 அப்படிங்கிற பிசி ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் ஒரு பிசி கன்ஃபார்மாக உங்களுக்கு வின்னிங் கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் என்ன கொடுத்துருந்தோம்னா 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக 2 நம்பருமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி நமக்கு ஒரு நம்பர் தான் வந்திருக்கு. இன்றைக்கி 254 ரிசல்ட்டுக்கு நமக்கு 4ஆம் நம்பர் சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக ஹிட் அடிச்சிருக்குது. இன்றைக்கி 254 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் செட் பண்ணியிருப்பீங்க. அதில் 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வின்னிங். ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக சைபர் அடிப்பாங்க, இல்லைனா சைபருக்கு பவர் 5 அடிப்பாங்க நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ முழுசாக பார்த்துருந்தா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒன்று அடிப்பாங்கன்னு சொன்னால் சொன்ன மாதிரி இன்றைக்கி 5ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க. 254 ரிசல்ட்டுக்கு 5ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டாக நான் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். 1 3 டிஜிட் நம்ம பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 254 result நம்ம 854 கொடுத்துட்டோம். நம்மளால் வந்து 54 அப்படிங்கிற பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டில் 8ஆம் நம்பர் வச்சதுனால நமக்கு வின்னிங் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி 254க்கு இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. இன்றைக்கும் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. நேற்று நம்ம பிசி பாஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கும் பிசி பாஸ் பண்ணிட்டோம். ஸோ 2 நாளாக நமக்கு தொடர்ந்து மிஸ் ஆகிருக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி வந்துட்டுருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 19/4/2024 Nirmal 376 draw பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற பட்டன் வந்து அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போல் 6 வந்து 21 நாள், 8 வந்து 13 நாள், 5 வந்து 11 நாள், 1 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6 அல்லது 1க்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 1 வந்து 21 நாள், 6 வந்து 31 நாள், 7 வந்து 26 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு 1ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வந்து 18 நாள், 2 வந்து 10 நாள், 6 வந்து 14 நாள், 7 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது 3 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 16 12 17 71 61 62 67 76 21 26 27 72 78 87 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 12 21 17 71 62 26 67 76 கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் வந்து 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. 1 வரலாம் அல்லது 6 வரலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து எல்லா கெஸ்ஸிங்லேயும் அப்படி தான் காட்டுது, ஃபார்முலாவில் அப்படி தான் காட்டுது. ஸோ அப்படிங்கும் பொழுது நமக்கு 1 6 நம்ம வந்து கேமில் எடுத்து வந்துருக்கிறோம். அதிகப்படியான எண்ணிக்கையில் இந்த நம்பர்ஸ் தான் வருது, அதனால் இந்த நம்பர்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 1 6 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஆல் போர்டில் 1 அல்லது 6 உங்கள் கேமில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட்டு போர்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பிசியில் 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஏன்னா இன்றைக்கி கேமில் 2 அடிச்சிருக்காங்க, 2 நாளாக வந்து 2ஆம் நம்பர் இருக்குது. அதனால் திரும்ப 3ஆம் நாளாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரல அப்படின்னா அதோட பவர் 7ஆம் நம்பர் வரும். ஸோ அடித்த ரிசல்ட்லேருந்து தான் ஒவ்வொரு நம்பர் எடுத்துகிட்டு வரும், உங்களுக்கே தெரியும். 2ஆம் நம்பர் 2 நாளாக வந்து தொடர்ந்து வந்ததுனால தேர்ட் டைமும் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பவரில் கூட மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வந்துருக்கிறேன். இது என்னோட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி தோணுச்சுன்னு எடுத்துக்கோங்க. நான் பிசியில் கொடுக்குறேன், உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 716, 761, 621, 612, 762, 726, 617, 867, 627, 671, 876, 672, 678, 687ங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.